ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்க புதுசா சேனல் ஓபன் பண்ணிருக்கோம். எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அது கூட எங்க சேனலுக்கு லைக் பண்ணுங்க நண்பர்களே. சுமதி அக்கா, விடிஞ்சிட்டு இல்லக்கா, இப்ப வந்துரும் இல்ல? பக்கத்துல தானே ஹோட்டல் இருக்கு. ஆமா நளினி, ஆமா நளினி, பக்கத்துல தான் இருக்கு. இப்ப வந்துருன்னு நினைக்கிறேன். மருமோனே, மருமோனே, போய் சேரக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
அத்தா, பக்கத்துல வந்துட்டு. நல்ல டேர்னிங் எல்லாம் இருக்கா, அதான் டைம் ஆகுது. ஒரு 5 அல்லது 10 நிமிஷத்துல போய் சேர்ந்துரும். இங்க இருங்க, இன்னும் 10 நிமிஷம் ஆகுமா? இன்னும் பாத்ரூமுக்கும் போகணும். எவ்வளவு நேரம் தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருக்கிறது? இல்ல சிட்டு, இல்ல சிட்டு, இப்போ வந்துருவோம், டைம் எடுக்காது. இப்போ போய் சேர்ந்துருவோம், அதுக்கப்புறம் பாத்ரூம் போ. ஏன் இதுக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? இவ்வளவு நேரம் எதுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்கியா?
வந்தனா, நமக்கு போனது ஹார்லிக்ஸ் கிடைக்குமா? வந்தனா, ஏ வந்தனா, உன் ஃப்ரெண்ட் சோடா பெட்டி கிட்ட சொல்லி வை. எப்ப பார்த்தாலும் என்ன ஹார்லிக்ஸ் ஹார்லிக்ஸ்னு கூப்பிடுறா. எனக்கு பேர் இருக்கு, அவகிட்ட சொல்லு. இல்லடா நான் எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் அவள சோடா பெட்டின்னு கூப்பிடுறேன்னு சொல்லிரு. எல்லாரும் ஒரு போட்டோ எடுப்போமா? பஸ்ல இருந்த ஞாபகமாட்டு. அம்மா அம்மா, போட்டோ எடுங்கம்மா, எனக்கு போன்ல எடுங்கம்மா. சரிடி சரிடி. Smile please. ஏ ராசாத்தி, இடம் என்ன அழகா இருக்கு பாத்தியா? எப்படி இருந்தாலும் நம்ம 2-3 நாள் இங்க தான் ஸ்டே பண்ணுவோம் பாத்தியா? சூப்பரா இருக்கு. ஆனா குளிர் தான் நல்லா இருக்கு. ஜாக்கெட் எல்லாம் பேக்லயாக்க இருக்கு. ஸ்கூல்ல இருந்து நமக்கு டூரு கூட்டிட்டு போகும்போது கூட இந்த அளவு பெரிய ஹோட்டலுக்கு நம்ம வரல பாத்தியா? இது என்ன அழகா இருக்கு, கார்டன் எல்லாமே இருக்கு, சூப்பரா இருக்கு.
சரி, நீங்க எல்லாரும் லக்கேஜ் வச்சுட்டு இந்த சைடுல நில்லுங்க, நான் உள்ள போய் செக் இன் பண்ணிட்டு வரேன். சரிங்க சரிங்க, நானும் உங்க கூட வரேங்க. போய் நம்ம ரெண்டு பேரும் போய் செக் இன் பண்ணிட்டு உள்ள போவோம் முதல்ல. சரி வா, உள்ள போவோம். Excuse me sir, good morning. Good morning sir. Sir, என் பேரு விக்கி. நாங்கள் இன்னைக்கு செக் இன் பண்ணுறோம். ஏற்கனவே நாங்கள் மூணு ரூமுக்கு புக் பண்ணியிருந்தோம், டபுள் பெட்ரூம். ஒரு நிமிஷம் சார், நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். Okay okay. ஆமாம் சார், விக்கின் பேரில் மூணு ரூம் புக் பண்ணியிருக்கேன். ஆனால் 11 ஓ கிளாக் தானே செக் இன் பண்ணேன் சார். நீங்கள் 9 ஓ கிளாக்குக்கே வந்துட்டீங்க. இப்போவே நீங்கள் ரூம் போகிறதா இருந்தால் நாங்கள் இன்னுமே அரேஞ்ச் பண்ணல. அதுவாக இருந்தாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். ஏங்க, இப்போ என்ன பண்ணக்கு? 9 ஓ கிளாக் தான் ஆகுது. சின்ன பிள்ளைங்களும் இருக்குது, பசிக்கவும் செய்யும். நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வெளியில போகலாம் இல்ல? 9 ஓ கிளாக்னா இன்னும் 2 ஹவர்ஸ் இருக்கே.
எக்ஸ்ட்ரா பே பண்றதா இருந்தா எவ்வளவு ரூபா? ஆக்சுவலி சார், எக்ஸ்ட்ரா பே பண்றதா இருந்தா ஒரு ரூமுக்கு 450 ருபீஸ் வரும். Okay, no problem. சரி, நீங்க ரூமை ஒன்று அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா? நாங்க ரூமுக்கு போறோம் சார். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. ரூமை ஒன்று செக் பண்ணிட்டு உங்க கையில கீ தரோம்.
எவ்வளவு நேரம் ஆகுது? இன்னும் நேரம் ஆகுமா? செக் இன் பண்ணிட்டீங்களா? சின்ன பிள்ளைங்க எல்லாம் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அத்தை, 11 ஓ கிளாக் தான் செக் இன் பண்ணுவாங்களா? அதுக்கு முன்னாடியே இப்ப நம்ம ரூமுக்கு போறதா இருந்தா எக்ஸ்ட்ரா பே பண்ண சொன்னாங்க.
எக்ஸ்ட்ரா மணி பே பண்ணணுமா? எவ்வளவு கேட்டாங்க?
சுபத்ராக்கா, எக்ஸ்ட்ரா மணி ஒரு ரூமுக்கு 450 வச்சு கேக்குறாங்க.
சரி, அப்ப நம்ம ரூமுக்கு போவோம் வாங்க.
அத்தை, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அத்தை, அவங்க ரூம் அரேஞ்ச் பண்ண போயிருக்காங்க.
சரி மருமோனே, சரி மருமோனே.
சார், ரூம் ரெடியா இருக்கு. மேல ஃப்ளோர்ல 101, 102, 103. Okay sir, okay sir. Sir, நீங்க இங்க ஃபுட் ப்ரொவைட் பண்ணுவீங்களா? ரூமுக்கு வந்துருமா? சார், உங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இங்க ஃப்ரீ. லஞ்ச் அண்ட் டின்னர் நீங்க மணி பே பண்ணணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வேணும்னா, உங்களுக்கு ரூம் சப்ளை வேணும்னு சொன்னா ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி நீங்க ஃபோன் பண்ணி சொல்லணும். Okay sir, okay sir. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன இருக்கு? பிரேக்ஃபாஸ்ட் இருந்தா ஒரு எட்டு ஃபுட்டு ரூமுக்கு நீங்க அனுப்பி விடுறீங்களா? Okay sir, okay sir.
ஏய் ரவி, பெரிய ரூமு அழகா இருக்கு, ஜாலியா இருக்குல. இங்கேயே நம்ம இருக்கலாம், ஊருக்கே போக வேண்டாம். ஆமாடா ஆமாடா, என்ன பெரிய ரூமு, அழகா இருக்கு. நம்ம வீட்ல எல்லாம் சின்ன ரூம் பாத்தியா? அக்கா, ரூம் எல்லாம் நல்ல பெரிய பெரிய ரூமா இருக்குல்லக்கா, அழகா இருக்கு. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வெளில போகலாம் இல்லையாக்கா? ஆமா ஆமா, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வெளில போகலாம். மதியத்துக்கு மேல போகலாம். வசந்தா, உன் பொண்ணு ராசாத்தி எங்க? எனக்கு பொண்ணு சகுந்தலாவை காணோம், அந்த ரூம்ல இருக்காங்க போல. ஆமாக்கா ஆமாக்கா, அவங்க எல்லாம் பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ரூம்ல இருக்காங்க போல. ஆமா, அவங்க சின்ன வயசுலயே ஃப்ரெண்டு, ஸ்கூல்லயே அவங்க தான் சேர்ந்து போறது, போயிட்டும் வாரது. இப்போ இங்க வந்து நம்ம கூட இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூட சேர்ந்து தான் இருப்பாங்க. என்னக்கா இங்க நம்ம இவ்வளவு பேர் இருக்கோம், ஒரு சாப்பாடு தான் வந்திருக்கு. ஏக்கா அங்க பாருங்க வருதாக்கா, தோசை நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தேன்ல, தோசை வருது. ஆமா தோசை வருது. இன்னும் ஒரு செட்டு பூரி ஆர்டர் பண்ணலாம் பாத்தியா? தோசை நல்லா இருக்குல்ல, மொறு மொறுன்னு இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு. வெளியில இருந்து கடையில இருந்து வாங்குறது கூட இந்த அளவு இல்ல இல்ல. ராஜு, ரவி, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. என்ன பூரி பிடிக்கலையா? சரி அம்மா இந்த தோசை தரட்டா?
இல்லம்மா, இல்லம்மா, எங்களுக்கு பூரியே போதும். பூரி நல்லா இருக்கு. அம்மா, எங்களுக்கு டீ வேணும்மா.
ஏ பிள்ளைங்களா, கொஞ்சம் சவுண்டாவது கம்மி பண்ணி வைங்க. கொஞ்ச நேரம் உறங்க விடுங்க. நல்ல டயர்டா இருக்கு, நைட்டு வண்டியில வந்தது. இனி வெளியில போகணுமா? நீங்களும் கொஞ்ச நேரம் படுத்து உறங்க வேண்டியதானே? ஏம்மா, வண்டியில ஏறினதுல இருந்தே உறங்க தானே செய்தீங்க? அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டயர்டு? சாப்பிட்டதும் உறங்கணுமா? எழும்பி இருங்க கொஞ்ச நேரம். சுபத்ரா, இந்த சின்னதோடெல்லாம் இந்த ரூம்ல போட்டுட்டு நாம அந்த ரூம்ல போகணும் பாரு. அங்க போனாதான் கொஞ்ச நேரம் நமக்கு உறங்க முடியும். இதோட வச்சுட்டு இந்த டிவியும் போட்டுட்டு நம்மளால உறங்க முடியாது பாரு. ஆமாக்கா, ஆமாக்கா, நம்மள உறங்க விட மாட்டேங்குதோ. அவன் அவனே சாப்பாடு எடுத்து சாப்பிடுறான். ஐயோ, ஜாலியா இருக்கு. என்ன சுமதி அக்கா, உறங்கிட்டா இருக்கீங்க? ஆமா பாரு, உறங்கலான்னு நாங்க படுத்தோம். இந்த சின்னதுவோ உறங்க விடல, டிவிய சவுண்ட் கூட்டி வச்சிருக்கு. ஏம்மா, அந்த பக்கம் நீங்க நில்லுங்கம்மா, தெரிய மாட்டேங்குது, மறைச்சு மறைச்சு நிக்கிறீங்க. ஏ ராசாத்தி, நீ இங்க தான் இருக்கிறியா? சாப்பிட்டியா? உன்னை தேடி தான் வந்தேன். என்ன பண்ணிய யாது பண்ணியேன்னு. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உறங்க விடாதா? ஏம்மா, நான் நல்லா சாப்பிட்டதான் செய்தம்மா, உறக்கம் வரல, கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு. சரி அக்கா, நீங்க உறங்குங்க, நான் ரூமுக்கு போறேன். ரூம்ல போய் கொஞ்ச நேரம் நானும் படுத்து எழும்பிட்டாக்கா. நல்ல தலை சுத்துது. நைட்டு உறங்காம இருந்தது, விட்டு விட்டு உறங்குனதா நல்ல தலை சுத்துது. நானும் கொஞ்ச நேரம் போய் படுத்து எழும்பிட்டு. போ வசந்தா, கொஞ்ச நேரம் படுத்து எழும்பு. கொஞ்சம் படுத்து எழும்பும் போது தான் நமக்கு வெளில போகும்போது கொஞ்சம் ஆசுவாசமா இருக்கும்.